நம்ம kuniyamuthur இடையர்பாளையம் ஏரியாவில் சூப்பரான 3 BHK வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. 2.3 சென்ட் மேற்கு பார்த்த லேண்டில் 1850 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோருக்கு டீக் வுட் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. உள்ளே ஃபுல்லாகவே கிராண்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. 3 பெட்ரூம், 3 பெட்ரூமில் ஒரே ஒரு சின்ன பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. 3 பெட்ரூம்லேயுமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய டைனிங் அண்ட் கிச்சன் ஏரியா கொடுத்துருக்காங்க. வீட்டில் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. நல்லா கிராண்டான லெவலில் பண்ணியிருக்காங்க. போர்வெல் 270 அடிக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. வாட்டர் சம்ப் 6000 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. வீட்டில் கிராண்டான லெவலில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் நல்லா கிராண்டாகவே பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 87 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.